ஒரு காலத்துல எப்படி இருந்த Tiruvannamalai, அந்த ஊருக்கு போனாலே மனசுல தன்னால ஒரு அமைதி வரும். கோயிலுக்கு போறோமோ இல்லையோ, சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, Tiruvannamalai அப்படிங்கிறது மனசுக்கு அமைதியையும் நம்பிக்கையும் தர்ற இடம் அப்படிங்கிறது பல்லாயிரக்கணக்கான மக்களோட நம்பிக்கை. ஆனா இப்போ அந்த ஊருக்கு போய் இறங்குனாலே கச்ச கச்ச கச்சன்னு ஒரே கூட்டம். திருமண பக்கமெல்லாம் ஒரே தெலுங்கு வடையாடிக்குது. கடைகள் எல்லாத்துலேயும் தெலுங்குல பெயர் பலகை. அந்த ஊர்ல நிற்கிற வண்டி வாகனத்தை எல்லாம் பார்த்தாக்க நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வண்டி ஆந்திரா தெலுங்கானா ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ளதா இருக்குது. அப்புறம் அந்த கிரிவல பாதை, அதுல எல்லாம் முன்னாடி பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் கூட்டம் சுற்றி சுற்றி வரும், எக்கச்சக்கமான கூட்டம் நிற்கும். ஆனால் இப்போ எல்லா வீக்கெண்ட்லையும் கூட்டம் அள்ளுது. வீக்கெண்ட் என்ன, வாரத்தோட எல்லா நாள்லையும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மக்கள் நடந்துகிட்டே இருக்கிறாங்க. ராத்திரி ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி கணக்கே இல்லை, எப்போ பார்த்தாலும் நடந்துகிட்டே இருக்கிறாங்க. இதில் முக்கால்வாசி பேர் தெலுங்கு மக்கள் தான். சமயத்தில் இது Tiruvannamalai யா இல்லை திருப்பதியா அப்படின்னு நமக்கு டவுட்டே வந்துடுது. இந்த தெலுங்கு மக்கள்லாம் Tiruvannamalai யை சுற்றி எக்கச்சக்கமாக லேண்டு வாங்கி குவிக்கிறாங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் மக்கள் நிறைய பேச ஆரம்பிக்கிறாங்க. உண்மையில Tiruvannamalai யில என்னதான் நடக்குது, எதனால திடீர்னு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ள Tiruvannamalai க்கு இத்தனை லட்சக்கணக்கான தெலுங்கு மக்கள் படையெடுக்கிறதுக்கான காரணம் தான் என்ன? விரிவா தெளிவா பார்த்துடலாம். Welcome to B T reports. நான் உங்கள் பாரதி தம்பி. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட Tiruvannamalai அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு இடம் தான். வருஷத்துக்கு ஒரு முறை கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. அண்ணாமலையார் அந்த மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏற்ற லட்சக்கணக்கான ஜனங்க மலையை சுற்றி கூடி நின்று பக்தியோட வழிபட்டு திரும்புவாங்க. அப்புறம் மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போவாங்க. இந்த அளவுக்கு மட்டும்தான் Tiruvannamalai க்கு முக்கியத்துவம். இந்த ரெண்டு நிகழ்வுகளுக்கும் வெவ்வேறு மாவட்டங்கள்லேருந்து மக்கள் வந்து போவாங்க. இது இந்த அளவில் தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. இதில் திடீர்னு இப்போ தெலுங்கு மக்கள் இங்கு ஏன் வந்து குவிகிறாங்க? ஒரு மூணு நாலு வருஷத்துக்குள்ள அப்படி என்னதான் நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Tiruvannamalai க்கான இந்த முக்கியத்துவம் தெலுங்கு மக்களின் வருகையினால் மட்டும்தான் ஆரம்பிச்சதா? இதனால மட்டும்தான் அங்கே கூட்டம் குவியுதா? Tiruvannamalai க்கு இது மட்டும்தான் முக்கியத்துவமா அப்படின்னாக்க அப்படி இல்லை. இன்னைக்கு Tiruvannamalai க்கு தமிழ்நாட்டோட மற்ற கோயில் நகரங்களோட ஒப்பிடும்போது வேறுபட்ட ஒரு முகம் இருக்குது. மதுரை, திருச்செந்தூர், பழனி, சிதம்பரம்னு சொல்லி எந்த கோயில் நகரத்தோட எடுத்துக்கிட்டு Tiruvannamalai யை ஒப்பிட்டாலும் கூட Tiruvannamalai க்கு அப்படின்னு சொல்லி ஒரு தனித்துவமான முகம் இருக்கு அப்படின்னா அந்த தனித்துவத்தை உருவாக்கியவர் ரமணர், ரமண மகரிஷி, அவருடைய ரமணாசிரமம். இதுதான் Tiruvannamalai க்கு அப்படின்னு சொல்லி ஒரு தனித்துவமான முகம் உருவாவதற்கான அடிப்படையான காரணம். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழியில் பிறந்த ரமணர் தன்னுடைய இளம் வயதிலேயே Tiruvannamalai க்கு வந்து செட்டில் ஆகி அங்கேயே சாமியாராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல Tiruvannamalai யிலேயே இறந்து போறாரு. வாழ்ந்த காலத்திலேயே அவர் ஒரு பெரிய மகான் அப்படின்னு சொல்லி பக்தர்கள் வழிபட ஆரம்பிச்சு அவர் மரணத்துக்கு பிறகு அவரை ஒரு கடவுள் நிலைக்கு அவருடைய பக்தர்கள் உயர்த்தினாங்க. ரமணாசிரமம் அப்படின்னு சொல்லி அவருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஆசிரமத்தை கட்டினாங்க. ஏராளமான பல்லாயிரக்கணக்கான அவருடைய ஃபாலோயர்ஸ் உருவாக ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த ரமணாசிரமம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வாக்கிலேயே Tiruvannamalai க்கு ஒரு தனித்த அடையாளத்தை கொடுக்க ஆரம்பிச்சது. எண்பது தொண்ணூறுகள்லாம் ரமணாசிரமம் ஒரு பெரிய அடையாளமாகவும் Tiruvannamalai யோட தனித்துவமான லேண்ட்மார்க்காகவும் மாற ஆரம்பிச்சுது. இந்த ரமணாசிரமம் இன்னும் எப்போ நட்சத்திர அந்தஸ்தை பெற ஆரம்பிக்குது அப்படின்னாக்க, ரஜினிகாந்த், இளையராஜா இது போன்ற திரை பிரபலங்கள் அங்கே போக ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு ரமணாசிரமம் இன்னும் பாப்புலராகவும் செல்வாக்கு பெற்றதாகவும் மாற ஆரம்பிக்குது.
Tiruvannamalai ரமண மகர்ஷிகள், அந்த பேரை தான் அண்ணாமலைன்னு சொல்லி நான் வச்சது, அதான் அண்ணாமலை.
இன்னொரு பக்கம் ரமணாசிரமத்தோட புகழால ஈர்க்கப்பட்ட பல வெளிநாட்டுக்காரங்க இங்கே வந்து இடம் வாங்கி ரமணாசிரமத்தில் வந்து தொண்டு செஞ்சு இங்கேயே வீடு கட்டி செட்டில் ஆக ஆரம்பிச்சாங்க. அதே டைம்ல ஆந்திராவை சேர்ந்த பல பேர் ரமணாசிரமம் வர்றதையும் கோயிலுக்கு வர்றதையும் ஒரு பழக்கமாக்க ஆரம்பிச்சாங்க. முக்கியமா ஆந்திராவை சேர்ந்த ரெண்டு எழுத்தாளர்கள், ஒருத்தர் பேரு குடிபதி வெங்கடாச்சலம், இன்னொருத்தர் ஜின்னூர் நன்னகரு. இந்த ரெண்டு பேரும் அங்க ஆன்மீக ரைட்டிங்ஸ்ல ரொம்ப பாப்புலர் ஆனவங்க. இவங்க ரமணரோட புகழை எழுதி அங்க பரப்புறாங்க. அதை ஒட்டி மக்கள் எக்கச்சக்கமான பேர் இங்கே வர்றது, திருவண்ணாமலையாரை வணங்குறது, அப்புறம் அப்படியே வந்து ரமணர் ஆசிரமத்துக்கு போறது அப்படின்னு சொல்லி இது ஒரு ப்ராக்டிஸா பழக ஆரம்பிக்கிறாங்க. இன்னைய நிலைமையிலையும் கூட ஆந்திராவை சேர்ந்த பல பேர் ரமணாசிரமத்தில் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஆந்திராவிலேருந்து இங்கே வர்றது அப்படின்ற ப்ராக்டிஸுக்கு ஒரு முப்பது நாற்பது வருஷம் மரபு இருக்குது. இருந்தாலும் அவ்வளவு அதிகமான எண்ணிக்கையில் மக்கள் வர்றாங்க அப்படின்னு இல்லை. யூஸ்வலாக எல்லாரையும் போல தான் அங்கிருந்து இங்கே வந்துட்டு போனாங்க. இப்படியே போகுது. ரெண்டாயிரம் ஆண்டு காலகட்டம். Tiruvannamalai அப்படிங்கிற ஊர் ரொம்ப சின்ன ஊர் தான். இப்போவும் கூட ஒரு பெரிய வளர்ந்த நகரம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லாத சிறிய ஊர். நடுவுல கோயில், கோயிலை சுற்றி ஊர் அப்படின்ற அளவுல மட்டும்தான் அது இருக்குது. சுற்றி உள்ள கிராமப்புறங்களை சேர்ந்தவங்க பெரும்பாலும் கூலி தொழிலாளர்கள். பட் நகரம் வளர ஆரம்பிக்குது, பக்தர்களோட வருகை ஆரம்பிக்குது, சுற்றி இருந்த கிராமப்புறத்தில் இருக்கிற லேண்ட் வேல்யூ அதிகரிக்குது, ரியல் எஸ்டேட் அதிகரிக்குது. இது எல்லாமே மற்ற எல்லா ஊர்களும் வளர்றதை போல தான் இதுவும் வளர்றது ஒரு லிமிட்டடாக இருக்குது. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வரைக்கும். ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, எங்கள் ஊர் தண்ணி சர்பத் மாதிரி இருக்குங்க, எங்கள் ஊர் ஏரியை பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு ஒருத்தர் பாப்புலராக இன்னைக்கு எங்கேயோ போயிட்டார் இல்லையா, அவர் வீடியோ போட்டு அந்த கூமாப்பட்டியவே பாப்புலர் ஆக்கி விட்டார். எக்கச்சக்கமான பேர் கிளம்பி அங்கே போனாங்க. அதுபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் இதே கூமாப்பட்டி டைப்பில் ஆந்திராவில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் தொடர்ந்து வீடியோக்களாக போட, அதுக்கு பிறகுதான் ஒட்டுமொத்த ஆந்திரா மக்களும் படையெடுத்து Tiruvannamalai க்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆன்மீக சொற்பொழிவாளரோட பேர் சிகண்டி கோடீஸ்வர ராவ். இவர் ஆந்திராவில் ரொம்ப ரொம்ப பாப்புலரான சொற்பொழிவாளர். இவர் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோலாம் போடலை, எக்கச்சக்கமான வீடியோக்கள் Tiruvannamalai யை பற்றி பேசி வச்சிருக்கிறார். எந்த மாதிரி அப்படின்னாக்க, தெலுங்கு மக்களுக்கு Tiruvannamalai யில் இருக்கிற அருணாச்சலேஸ்வரர் தான் குலதெய்வம் போல, அங்கே போனாதான் உனக்கு பிறவி பயன் கிடைக்கும், நீ போய் அண்ணாமலையாரை கும்பிட்டு வந்தாதான் நீ செஞ்ச பாவ புண்ணியம்லாம் போய் உனக்கு நல்லது நடக்கும், நீ கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு முறை அங்கே போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி வலியுறுத்தி வற்புறுத்தி தொடர்ந்து எக்கச்சக்கமான வீடியோ பேசி வச்சிருக்கிறார். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
தமிழ்நாட்டுக்காரங்க மாதிரி கிடையாது ஆந்திராக்காரங்க. ஆந்திராக்காரங்களோட பக்தி பரவசத்துக்கெல்லாம் ஒரு அளவே கிடையாது. அவங்க எல்லாத்துலேயுமே ரொம்ப தீவிரமாக இன்டென்ஸாக பண்ணுவாங்க இல்லையா? அதே போல் ஆந்திராக்காரங்க பக்திக்காக எதையும் பண்ணுவாங்க, எக்கச்சக்கமாக செலவு பண்ணுவாங்க. அதனால ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர், அவர் ஒரு பாப்புலரானவர், இன்ஃப்ளூயன்சிங்கானவர், அவர் இப்படி சொல்லிட்டாரு, Tiruvannamalai க்கு போங்க, அப்போதான் உனக்கு பாவ விமோச்சனம் கிடைக்குன்ற மாதிரி பேசிட்டாரு. ஸோ எக்கச்சக்கமான பேர் இங்கே படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இவர் இப்படி பேசினதும் அங்கே இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாம் இங்கே வந்து இவர் சொல்லிட்டாரு, நாங்கள் போனோம் Tiruvannamalai க்கு போனோம், இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ எடுத்து அவங்க ஒரு பக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆந்திராவில் நிறைய ஆன்மீக டிவி சேனல்லாம் உண்டு. அதில் இவரோட பேச்சை எடுத்து ஒளிபரப்பி அதை பார்த்துட்டு இருந்தோம் கொஞ்சம் பேர். இப்படி திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோட காலப்பகுதியில் ஆந்திராவிலேருந்து லட்சக்கணக்கான பேர் இங்கே வந்து குவிறாங்க அப்படின்னதும் இங்கே Tiruvannamalai யில் உள்ளவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இந்த கூட்டம் இப்படியே வர ஆரம்பிச்சது. ஆரம்பத்தில் வீக்கெண்டில் சில ஆயிரம் பேர், அப்புறம் ஒரு ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர் அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த ரெண்டு மூணு வருஷத்துல இது எந்த அளவுக்கு போயிருக்குதுனாக்க ஒவ்வொரு வீக்கெண்ட்லையும் குறைஞ்சது பத்து லட்சம் பேர் இங்கிருந்து ஆந்திரா தெலுங்கானாவோட வெவ்வேறு ஏரியாவிலேருந்து ஒவ்வொரு வீக்கெண்ட்லையும் பத்து லட்சம் பேராச்சும் Tiruvannamalai க்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் அந்த பௌர்ணமி நாள்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இதோட எண்ணிக்கை பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் அப்படின்னு சொல்லி ஹெவியாக போகுது. அப்புறம் கார்த்திகை தீபம், அந்த பெரிய கார்த்திகை இருக்கு இல்லையா, அன்னைக்கு வந்துருச்சுன்னா அது கணக்கே இல்லை, எக்கச்சக்கமான பேர். தமிழ்நாடு கூட்டம் வேற, ஆந்திரா கூட்டம் வேற அப்படின்னு இந்த Tiruvannamalai அப்படின்ற ஒரு சின்ன நகரம் தாங்க முடியாத அளவுக்கு ஆந்திராவிலேருந்தும் தெலுங்கானாவிலிருந்தும் ஆயிரக்கணக்கான கார்கள்லையும் வாகனங்கள்லையும் மக்கள் வந்து குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதனால என்ன, சாமி கும்பிட்றதுக்கு எந்த ஊர்லேருந்து மக்கள் வந்தா என்ன, ஆந்திராவிலேருந்து வந்தா என்ன, எந்த தேசத்துலேருந்து வந்தாதான் என்ன அப்படின்னா வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது அங்கே திருப்பதி இருக்குது, இங்கேருந்து எத்தனையோ பல ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான ஜனங்க திருப்பதிக்கு போயிட்டு இருக்கிறாங்க, சபரிமலைக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த மக்கள் இங்கே உள்ள திருவண்ணாமலையாரை வந்து வணங்குறாங்க, அதில் ஒரு தவறும் இல்லை. பட் இதில் சில ப்ராக்டிக்கலான சிக்கல்கள் இருக்குது. அதில் நேர்மறை அம்சங்கள் இருக்குது, எதிர்மறை அம்சங்கள் இருக்குது. முதல்ல Tiruvannamalai ங்கிறது ரொம்ப சின்ன ஊர், நடுவில் மலை, மலையை சுற்றி ஊர், சின்ன சின்ன சாலைகள், இதுதான் அந்த ஊர். இப்படி இருக்கும்போது இந்த ஊருக்கு லட்சக்கணக்கான மக்கள் திடீர்னு வந்து குவிஞ்சா அவ்வளோ பேரை தாங்குற அளவுக்கு அங்கே கட்டமைப்பு வசதிகள் எப்படி இருக்க முடியும்? ஆயிரக்கணக்கான வாகனங்களை கொண்டு வந்து அந்த சின்ன ஊரில் நிறுத்தினாக்க போக்குவரத்து நெரிசல் ஏற்படுமா ஏற்படாதா? Tiruvannamalai நகரம் இந்த அதிகப்படியான பக்தர்களால் சந்திக்கிற முதல் பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை அப்படின்னா இந்த போக்குவரத்து நெரிசல் தான். தாங்க முடியாத நெரிசல். ஆயிரக்கணக்கான வண்டி வருதா, வீக்கெண்டில் என்ன பண்ணிடுறாங்க, சாலைகளை அங்கங்கே மறிச்சு போட்டுடுறாங்க. இந்த பக்கம் வரக்கூடாது, அந்த பக்கம் வரக்கூடாது. ஏன்னா பல ஆயிரக்கணக்கான பேர் வர்றாங்க. இப்போ இவங்களெல்லாம் கரெக்டாக ரூட்டில் மாற்றி விடணும்னாக்கா சாலையை மறிச்சாதான் முடியும், வேறு வழி இல்லை, போலீஸ் அப்படி பண்ணுது. பட் ப்ராக்டிக்கலி உள்ளூர் மக்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக இருக்குது. Tiruvannamalai ங்கிறது நடுவில் மலை இருக்குது, சுற்றி ஊர் இருக்குது. எங்கேயாவது திடீர்னு மறிச்சு விட்டாக்க வேற எந்த வழியாச்செல்லாம் போக முடியாது.
இருக்கிறதே அந்த ஒரு ரோடு தான். அப்படி போகணும்னா ரொம்ப சுற்றி போகணும். அதனால நிறைய இடங்கள்ல மறிச்சு போடுறதுனால மக்களுக்கு பெரிய பிரச்சனையாகுது. ரெண்டாவது, இவங்க வந்து இறங்குறாங்க இல்லையா, இந்த தெலுங்கு மக்கள்லாம் வந்து இறங்குறாங்க இல்லையா, இவங்க இறங்கி அங்கே ஒரு ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு தான் வேற இடங்களுக்கெல்லாம் போகணும் வரணும். இப் இதனால காலப்போக்கில் இவங்கள்ட்ட அதிகப்படியான காசு வாங்கி வாங்கி உள்ளூர் மக்கள்கிட்டையும் இப்போ அதிகமான காசு கேட்குறாங்க. ஒரு இடத்துல இறங்கி இங்கேருந்து அங்கே போகணுன்னா நூறுரூவா வாங்கிட்டு இருந்தாங்க ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா, இப்போ வந்து நானூறுரூவா ஐநூறுரூவா, அவ்வளோ அதிகப்படியான காசு அவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் கொடுத்து பழக்கி இப்போ உள்ளூர் மக்கள்கிட்டையும் அதே கட்டணத்தை எதிர்பார்க்குறாங்க ஆட்டோ டிரைவர்கள். அதனால் சாதாரண ஜனங்க ஆட்டோ ஏறி எங்கேயும் போக முடியல, வர முடியல. இன்னொரு முக்கியமான பிரச்சனை வீட்டு வாடகை. முன்னாடியெல்லாம் Tiruvannamalai யில் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு வீடு கிடைச்சது வாடகைக்கு. ஆனால் இன்னைக்கு இந்த மூணு நாலு வருஷத்துல இவங்க தெலுங்குக்காரங்க இங்கே வர ஆரம்பிச்ச பிறகு என்ன ஆயிருக்குது அப்படின்னாக்க வீட்டு வாடகை ஹெவியாக அதிகரிச்சிருச்சு. ஏன்னா இப்போ இவங்க வர்றாங்க, லட்சக்கணக்கான பேர் இங்கே திடீர்னு வர்றாங்க. இவங்க எல்லாரையும் அகாமடேட் பண்ணுறதுக்கு இங்கே உள்ள ஹோட்டல் ரூம்ஸ் எல்லாம் பத்தாது இல்லையா? அதனால மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட வீடுகளை ஹோம் ஸ்டேவாக மாற்றி விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால Tiruvannamalai யில் திருமண பக்கமெல்லாம் home stay home stay home stay தான். அவங்க வீட்டை வாடகைக்கு விட்டா மாதம் முழுக்க வாடகைக்கு விட்டு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா தான் கிடைக்கும். அதுவே அவங்கள்ட்ட இருக்கிற வீட்டை ஹோம் ஸ்டேவாக மாற்றிட்டாக்க மாதத்துக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கலாம். அதனால Tiruvannamalai முழுக்க இப்போ ஹோம் ஸ்டே அப்படின்ற மாதிரி மாற ஆரம்பிச்சிருச்சு. மக்களுக்கு வாடகைக்கு வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானதாக ஆயிடுச்சு. இன்னொரு பிரச்சனை ரியல் எஸ்டேட். தெலுங்குக்காரங்க இங்கே வந்த பிறகு ரியல் எஸ்டேட் மூலம் நிலங்களை வாங்கி குவிக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு கம்ப்ளைண்ட். அது உண்மைதான், வாங்கி தான் குவிக்கிறாங்க. ஆனால் இப்போ இல்லை, ரமணாசிரமம் எப்போ பாப்புலராக ஆரம்பிச்சதோ முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே தெலுங்கு மக்கள் இங்கே வந்தாங்க, நிலத்தை வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு ஹிஸ்டரி பேக்ரவுண்ட் இருக்கு. இருந்தாலும் இந்த மூணு நாலு வருஷத்துல இவங்க லேண்ட் வாங்குறதோட அளவு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இவங்க வந்து லேண்ட் வாங்குறதுனால என்ன ஆகுதுன்னா, இங்கே உள்ள புரோக்கர்ஸ் அவங்கள்ட்ட போய் நிலத்தை காட்டி ரேட்டை ஏற்றி சொல்லி அது மூலமாக மற்ற எல்லாருக்கும் ரேட்டு ஏறி, இதனால சாதாரண மக்கள் Tiruvannamalai யில் ஒரு ஆயிரம் சதுர அடி ரெண்டாயிரம் சதுர அடி இடம் கூட வாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப அதிகரிச்சு போயிருக்குது. இப்போ பொதுவாக எல்லாரும் என்ன நினைப்பாங்க, சொந்த ஊரில் பூர்வீக ஊரில் ஒரு வீடு கட்டணும், அதானே எல்லா ஊர்லேயும் அப்படி தான் நினைப்போம். அப்போ Tiruvannamalai யை பூர்வீகமாக கொண்டவங்க வேற எங்கேயோ ஊரில் சம்பாதிச்சு வேலை பார்த்து நம்ம ஊரில் போய் வீடு கட்டுவோம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குமா இல்லையா? அப்படி சம்பாதிச்சுட்டு இங்கே வரும்போது பார்த்தாக்க Tiruvannamalai பூமாய் கிடக்குது. அங்கே ஒரு அரை கிரவுண்டு இடம் கூட வாங்க முடியாத அளவுக்கு செயற்கையான வளர்ச்சியை அடைஞ்சிருக்குது. அதனால இந்த வகையில ரியல் எஸ்டேட்டோட ஊதி பெருக்கப்பட்ட இந்த வேல்யூவின் காரணமா உள்ளூர் மக்கள் கடுமையா பாதிக்கப்படுறாங்க. எல்லாத்தையும் தாண்டி அவங்க சாமி கும்பிட வர்றாங்க. ஆல்ரெடி இந்த கோயில்ல சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்த தமிழ்நாட்டு மக்களோட நிலைமை அது என்ன எப்படியா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது இன்னும் பெரிய சிக்கல். இதுக்கு முன்னாடி Tiruvannamalai கோயில்ல வார வாரம் போய் சாமி கும்பிட்டவங்க அதிகம். மலையை சுத்தி உள்ளவங்களே வார வாரம் போவாங்க, தினசரியே போவாங்க. இப்போ அப்படியெல்லாம் முடியாது. தினசரி அங்கிருந்து கூட்டம் வந்து குவியறதுனால நாங்கெல்லாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டே வருஷ கணக்காகுதுங்க அப்படின்றாங்க. ரெண்டாவது, கோயிலுக்குள்ள ஐம்பது ரூபா ஸ்பெஷல் தரிசனம் டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டுக்கு மட்டும்தான் ஆட்களை உள்ள விடுறாங்க, ஃப்ரீ தரிசனத்துக்கு உள்ள விட மாட்டேன்றாங்க அப்படிங்கிறது உள்ளூர் மக்களோட கம்ப்ளைண்ட்டு. இது எல்லா கோயிலையும் இருக்கிறது தான். காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது ஃப்ரீயாக வர்ற மக்களை விட மாட்டாங்கல்ல. அதை விட கூடுதலாக உள்ள நடக்கிற ஸ்கேம் என்னன்னா, அந்த ஐம்பது ரூபா டிக்கெட்டை வாங்குறதுக்கே கூட்டம் அலமோதுல இந்த தெலுங்குக்காரங்க. அதனால ஐம்பது ரூபா டிக்கெட்டை ஐநூறு ரூபாய்க்கு உள்ள விற்கிற ஸ்கேம் வேறு நடக்குது. மக்கள் எல்லாம் அதை கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஐம்பது ரூபாய்க்கு வித்தாலாவது நாங்களும் வாங்கி அண்ணாமலையாரை பார்ப்போம், அதை ஐநூறு ரூபாய்க்கு தெலுங்குக்காரங்கள்ட்ட விற்கிறாங்க, கோயிலுக்குள்ளே இதுக்கு ஒரு புரோக்கர் கும்பல் சுத்துது, இந்த வகையில் ஒரு ஸ்கேம் நடக்குது அப்படின்றாங்க. முன்னாடியெல்லாம் பௌர்ணமி நாளில் மட்டும்தான் கிரிவலம் அப்படின்னு இருந்துச்சு இல்லையா? இப்போ எல்லா நாளும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது போக மழையே பேஞ்சாலும் ரெயின் கோட்டை வாங்கி போட்டுக்கிட்டு கிரிவலம் சுற்றி வர்றாங்க. இது ஒரு ட்ரெண்டா என்னன்னு தெரியல. எப்போ மழை பெஞ்சாலும் பார்த்தா நூற்றுக்கணக்கான பேர் ரெயின் கோட்டை மாட்டிக்கிட்டு சுற்றி சுற்றி வர்றாங்க. அப்படி சுற்றி முடிச்சு அந்த ரெயின் கோட்டை கலட்டி கிரிவல பாதையிலே தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. இதை அள்ளி தூய்மைப்படுத்துறது இன்னொரு வேலையாகவே மாறி இருக்குது. இது ரெயின் கோட்டோட மட்டும் இல்லை, இந்த கிரிவல பாதையில் போகிறவங்க சாக்ஸ் போட்டு நடக்கிறாங்க. ஏன்னா வெறும் பாதத்தோட கொஞ்சம் தூரத்துக்கு மேலே நடக்க முடியாதுன்றதுனால சாக்ஸ் போட்டு நடக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகம். இவங்களுக்கு சாக்ஸ் விற்கிறதுக்காக அந்த மலையை சுற்றி எக்கச்சக்கமான பெட்டி கடைகள் இருக்குது, அதில் விற்கிறாங்க. அதை வாங்கி போட்டு நடக்கிறாங்க. அந்த சாக்ஸ் எல்லாம் நடந்து முடிஞ்சதும் கழட்டி தூரமாக தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. இந்த கிரிவல பாதையை சுற்றி ரெயின் கோட்டுகள் சாக்ஸுகள்னு சொல்லி குவிஞ்சு கிடக்கு. இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறது ஒரு வேலையாக மாறி இருக்குது. இப்போ அந்த கிரிவல பாதையை சுற்றி ஆயிரக்கணக்கான சாமியார்கள் இருக்காங்க இல்லையா, ஆந்திராக்காரங்க வர்றாங்க, இப்போ அங்கே உள்ள பக்தர்கள் வர்றாங்க. இந்த சாமியார்களில் யாரையாவது அவங்க மனசுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவங்கள வளர்த்து விட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கொஞ்ச நாளாக அந்த தொப்பி அம்மா அப்படின்னு சொல்லி ஒரு சாமியார், அந்த அம்மாவுக்கு ஏதோ மனநிலை சரியில்லாத மாதிரி இருக்காங்க. அங்கே தான் நான் போகும்போது கூட பார்த்தேன், அந்த கிரிவல பாதையில சுற்றி சுற்றி வர்றாங்க. இவங்க எல்லாரும் அவங்க காலில் விழுந்து இப்போ ஆந்திரா முழுக்க இந்த தொப்பி அம்மா பயங்கர பாப்புலராக இருக்காங்க. அங்கிருந்து வர்ற இந்த பக்தர்கள்லாம் தொப்பி அம்மா எங்க, தொப்பி அம்மா எங்கன்னு சொல்லி அந்த அம்மாவை தேடி போய் அவங்க கை காலில் விழுந்து, அவங்க உண்மையிலே மனநிலை சரியில்லை, வர்றவங்க யார் என்னோட தெரியல, ஆனால் அவங்க காலில் போய் விழுந்து என்னமோ பண்ணுறாங்க. இந்த வகையில் இந்த சாமியார்களை வளர்த்து விடுறது அப்படிங்கிறது இவரோட இன்னொரு பங்களிப்பாக இருக்குது. கல்ச்சுரலி இதில் வேற ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னா, Tiruvannamalai க்கு வர்ற அந்த தெலுங்கு மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த கோயிலுக்கு பேர் அருணாச்சலம், அவங்க அப்படிதான் அதை கூப்பிடுறாங்க. அதனால தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராவுக்கு போற பஸ்ல Tiruvannamalai அப்படின்னு ஊரு பேர் எழுதாம அருணாச்சலம் அப்படின்னு எழுதி வச்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அது பெரிய பிரச்சனையாச்சு. அது அருணாச்சலம்னு எழுதக்கூடாது, அருணாச்சலேஸ்வரர்னு எழுதக்கூடாது, அது அண்ணாமலையார் கோயில், Tiruvannamalai ன்னு தான் எழுதணும் அப்படின்னு அதிகாரிகள் அதை உறுதிப்படுத்தினாங்க. அருணாச்சலம் அப்படின்னு அவங்க சொல்றத ஒரு கலாச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட வேறொரு ரியலான பிரச்சனை Tiruvannamalai யில என்ன நம்ம ஃபேஸ் பண்றோம் அப்படின்னா, அந்த ஊருக்குன்னு இருந்த சிறப்பு அப்படிங்கிறது அங்க இருந்த அமைதி, நிதானம்.
பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் Tiruvannamalai க்கு இத்தனை லட்சம் பேர் தேடி தேடி அங்கே போனாங்க, திரும்ப திரும்ப அங்கே போனாங்க அப்படின்னா அதற்கு ஒரே காரணம், Tiruvannamalai க்கு போய் வந்தால் மனம் சாந்தமடையும், ஒரு அமைதி அடையும் அப்படின்ற எண்ணம் பை டிஃபால்ட்டாக தமிழ்நாட்டில் பல பேருக்கு இருந்துச்சு. அந்த அமைதி இன்னைக்கு Tiruvannamalai யில் அடியோடு இல்லை. எப்போ பார்த்தாலும் கச்ச கச்ச கச்சன்னு ஒரே சத்தம். எல்லா நெரிசலான கோயில் நகரங்களையும் போல Tiruvannamalai முழுமையாக மாறிடுச்சு. சரி, இதுக்கு என்னதான் பண்ணுறது? அப்போ அந்த மக்களையெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா அப்படி சொல்வதற்கில்லை, அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்லக்கூடாது. எப்படி இங்கிருந்து திருப்பதிக்கு ஆயிரக்கணக்கான பேர் போகிறாங்களோ, எப்படி இங்கிருந்து சபரிமலைக்கு போகிறாங்களோ, மற்ற மாநிலங்களோட கோயிலுக்கு போகிறாங்களோ, அதே போல தான் அந்த மக்கள் இங்கே வர்றாங்க. இப்போ பிரச்சனையெல்லாம் திடீர்னு லட்சக்கணக்கான பேர் ஒரு சிறிய நகரத்தில் வந்து குவியறது தான். அதனால் தமிழ்நாடு அரசு உடனடியாக செய்ய வேண்டியதும் நீண்டகால நோக்கத்தில் யோசிக்க வேண்டியதும் என்ன அப்படின்னா, இப்படி வர்ற லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு இங்கே போதுமான அளவுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தரணும். இவ்வளவு காலமாக இங்கிருந்து மக்கள் திருப்பதிக்கு போய் பணத்தை அள்ளி அள்ளி கொட்டினாங்க. இப்போ அதையெல்லாம் திருப்பி கொடுக்கறதுக்காக அந்த மக்கள் Tiruvannamalai யை தேடி வர்றாங்க அப்படின்னு கூட அதை எடுத்துக்கிட்டு செய்யலாம். இதே போல் மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவோடு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன்.